அஸ்ஸலாமு அலைக்கும், Hathick M channel. இன்றைக்கி பீஃப் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல் க்ளீன் பண்ணிக்கலாம். கறி கழுவிட்டு தண்ணி வடி வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்காங்க. அப்புறம் நம்ம குக்கரில் போடலாம். இதுக்கு தேவையானது வந்து தக்காளி தான் நிறைய வேணும். தக்காளி ஒரு கால் கிலோ போட்டுக்காங்க. உப்பு உப்பு தேவைக்கு போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள், காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம வேக வைக்கலாம். தண்ணி நிறைய ஊறும், அதனால் நம்ம பார்த்துட்டு தான் தண்ணி ஊற்றணும். தண்ணி இவ்வளோ தண்ணி ஊறி இருக்குது. நான் தண்ணி ஊற்றலை, இதுலேயே நான் விசில் போட்டு எடுத்துக்கிறேன். மூடி வச்சுக்கலாம். அஞ்சு விசில் வந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி இப்படி வற்றிடணும், ஒரு சொட்டு தண்ணி இருக்கக்கூடாது. அடுத்து தாளிக்கணும். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு, வத்தல் போட்டுக்கலாம். நாலு வத்தல் பிச்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்ச கறியை போட்டுக்கலாம். இது மேலே கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை தான் வாசமாக இருக்கும். சாப்பாட்டுக்கு தக்காளி ரசமும் இந்த சுக்காவையும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம டக்குன்னு செஞ்சுட்டு நவுண்டுடலாம். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் போடுங்க.